ஓம் நம சிவாய.
நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. Spiritual Jothidam TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பதி பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய் பெய்ய பொய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயற்ற உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு எப்படி இருக்க போகிறது?
அதை தானே எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது இந்த குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடம் வருகிறார். முதல்ல குருவை எடுத்துக்கலாம். குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றது பெரிய விஷயம். பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும். என்னங்க நீங்கள் பெரிய விஷயம் விசேஷம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அதாவது ஒரு இது நாள் வரைகள் இருந்து வந்த தொழில் மாறி வேறு தொழில் மாறுவீங்க, இல்லை இடம் மாறுவீங்க. தொழிலையே நேச்சர் ஆஃப் தொழிலையே மாற்றக்கூடிய ஒரு நிலை, ப்ரொஃபஷனும் மாறும். உத்தியோகத்தை சில பேர் உத்தியோக மாற்றம் இடமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் சாதகமாக அமையும், கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் வந்து அமர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சாதிக்க போகிறீங்க. கண்டிப்பாக தொழில்துறையில் பெரிய ஒரு மைல்கல் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். நல்லா சம்பாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடம் பதவி பறிபோகணும்லாம் என்ன வேண்டாம். கண்டிப்பாக வந்து ஒரு வாசல் மூடனா இன்னொரு வாசல் கதவு த திறக்க போகுது இல்லையா? கடவுளை தானே வழி வகுப்பார். அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக தொழில்துறையில் மாற்றங்கள் ஏற்படும், உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் அது சாதகமான ஒரு அமைப்பாகத்தான் அமையப்போகிறது. இப்போது புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். கடன் உடனே வாங்கி தொழிலில் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இல்லை வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போது பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. அப்போ பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். பத்தாம் இடம் சிறப்பாக இருந்தால் தானேங்க ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லா இருந்தால் தானே வருமானம் நல்லா வரும். அப்போ வருமானத்தை காட்டுகிறது. கன்னி ராசியை குரு பார்க்குறார். அப்போ வருமானத்தை காட்டுகிறதுன்னு சொன்னால் வருமானம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது. உங்களுக்கு நினச்ச காரியத்தை சாதிக்க போகிறீங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்பட போகிறது. இது நாள் வரைக்கும் அங்கே கேது இருந்து பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். குடும்பத்தில் குடும்பத்தை ரெண்டாக பிரித்தார். எல்லாரும் ஒரு பக்கம் ஒரு ஒரு பக்கம் போயிட்டு சண்டைக்கு போயிருந்தாங்க. அதாவது குடும்பத்தில் அவங்கவுங்க ஒரு பக்கம் சண்டைப்பட்ட சண்டையிட்டார்கள். ஏன்னா ரெண்டில் குரு இது ஐ மீன் கேது இருந்து பிரச்சனையை நல்லாவே பிரித்தார். குடும்பத்தை மட்டுமா பிரித்தார், குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிரச்சனை ஒரே ரணகலமாச்சின்னு கூட சொல்லலாம், கலவரமாச்சின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு கேது அங்கே தான் இருக்கிறார். ஆனால் குரு பார்வையில் இருக்குது. அப்போ பாருங்கள், குடும்பத்தில் அப்படி டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது மாறுகிறது. நல்ல பணப்புழக்கம் இருக்கும். தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தனப்பிராப்தி உண்டல்லவா? அப்போ ரொம்ப சாதிக்க போகிறீங்க. ரொம்ப ச ச உங்களுடைய சம்பாத்தியம் என்பது ஒரு பெரிய சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ சம்பா வருமானம் இருக்குன்னு சொன்னால் அப்போ செலவு பண்ணி தானே ஆகணும். இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. வாக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள், உதாரணமாக வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, ஆசிரியர் பெருமக்கள் இருப்பாங்க, ஜோதிட அறிஞர்கள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இப்படி இலக்கியவாதிகள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போது ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. அவங்களுடைய ஒரு சொல் வெல்லும் அப்படின்ற ஒரு நிலையில் அதுக்கு சக்ஸஸ் ஆகும். நேரம் நல்லா இருக்கும்போது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அப்போ கண்டிப்பாக வந்து இது நாள் வரைக்கும் ஒரு சொல் கொல்லும்னு பிரச்சனையை ப பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ ஒரு சொல் வெல்லும். அப்போ அந்த எந்த சொல்ல உங்களை தோற்கடிச்சதோ அவமானப்படுத்துதோ இன்றைக்கி அதே நிலையில் நீங்கள் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குரு பார்வை கோடி நன்மை, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, வாக்கு வன்மை, வாக்கினால் சாதிக்கக்கூடிய சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமைகிறது. அடுத்தது நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் நாலாம் இடத்தை சனி பார்த்தார். இப்போவும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். இப்போ நாலாம் இடம் என்பது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்தது. திடுதுப்புன்னு ஆஸ்பத்திரிக்கிட்டு போனீங்க. வண்டிகள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைச்ச மாதிரி கிடைச்சது, பின்னாடியே போய் செலவு ஆச்சு. மெக்கானிக் ஷெட்டில் போய் உட்காந்து செலவு ஆச்சு. அப்போது பழுது பார்க்க செலவு, மன உளைச்சல் எல்லாம் ஏற்பட்டது. பிள்ளைகள் நல்லா படித்தாங்கன்னா அவங்களும் எதிர்பார்த்த மார்க்கு ஸ்கோர் பண்ணலை, அவங்களுடைய படிப்பும் மந்தத்தன்மையாகத்தான் இருந்தது. வண்டி வாகனம், தாயார். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு, வீட்டுக்கு செலவு வச்சுது. திருதுப்புன்னு பார்த்தீங்கன்னா பைப்பு இப்போ ரிப்பேர் ஆகிடுச்சு, டோர் மாற்றணும், ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும், அப்புறம் வந்து பெ பெயிண்டிங் பண்ணணும், கலரிங் பண்ணணும், ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு இப்போ சென்ற ஆண்டு செலவினங்கள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குரு பார்வை கோடி நன்மை. இப்போ நாலாம் இடத்தை பார்க்குது அப்படின்னா நாலாம் இடம் சொத்து பத்து, அது செவ்வாயினுடைய வீடுங்க. சொத்து பத்து கண்டிப்பாக வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, மனை வாங்குறீங்க, தோட்டந்தொரு வாங்குறீங்க, இல்லை ஃப்ளாட்டு வாங்குறீங்க, இல்லை வச்சிருக்கிற இடத்த காலி மனையில் வீடு கட்டுறீங்க. உங்கள் அபி உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். சாதிக்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும், உயர்கல்வி சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானம், உங்கள் சுகஸ்தானத்தை ஸோ நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டு சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். அடுத்தது ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம், அதுவும் குரு பார்வையில் இருக்குது. அப்போ ஆரோக்கியமாகவும் இருக்க போகிறீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு சுகம் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும் இந்த குரோதி ஆண்டு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க நிச்சயமாக. இப்போ குரு பார்வையை பார்த்தோம், குரு ஸ்தான பலத்தை பார்த்தோம். உங்களுக்கு சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்னன்னா சென்றமிடமெல்லாம் எ எதிர்ப்புகள் வரும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, வேலை பார்க்குற இடம், சொந்தக்காருக்கு சொந்தக்காரங்கிட்ட போகிறீங்க, நன் நட்புக்கு வீட்டுக்கு போகிறீங்க, எங்கே போனாலும் அவங்க மூஞ்சை திருப்பி வச்சுப்பாங்க, உம்முன்னு உருன்னு இருப்பாங்க. அதாவது ஏழாம் இடம் சனி பகவான் இருக்கிறாருன்னு சொன்னால் எதிர்ப்புகள் கிளம்பும். ஏதோ நீங்கள் உடனே தயாராக இருக்கக்கூடாது, நீங்களும் எதிர்ப்பாக இருக்கக்கூடாது. வா வீண் வாக்குவாதங்கள் வரும், தவிர்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள்கிட்டயே கருத்து மோதல்கள் வரும், விட்டு கொடுத்து போங்க. சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, புரிய வைங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கண்டிப்பாக கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கைகலப்பு இல்லை சண்டை சச்சரவு வர்றது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் சண்டை போட்டுட்டா மறுபடியும் எப்படி ஒன்று சேர்றது, மறுபடியும் எப்படி கூட்டு தொழில் பண்ணுறது? அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நிதானத்தை நிதான போக்கை கடைபிடிங்க. மற்றபடி சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்துல இருக்கிறது மைனஸு தான். பட் அவர் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், மூலத்திரிகோண வீடு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும், அது வேறு விஷயம். அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். அவங்களுக்கு வீட்டிலேருந்து, அதாவது பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சனி பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பார்வை எங்கெல்லாம் பார்க்க போகுது பாருங்கள். ராசியை சனி பகவான் பார்க்க போகிறார். இந்த ராசியை சனி பார்த்ததுன்னு சொன்னால் சூரியன் வீட்டு சனி பார்வை அப்படின்னா என்ன ஆகும்? டென்ஷன் தான், மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க. டெ ஒன்றும் இல்லாததுக்கே டென்ஷன் ஆகிடும். ஏற்கனவே கோபக்காரங்க நீங்கள், இப்போ கோபத்தின் உச்சத்துக்கு போயிடுவீங்க. ஒன்றும் இல்லாததுக்கு ஒரு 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 பழமொழி சொல்லுவாங்க, உப்பு பெறாத விஷயம்னுவாங்க, அதுக்கு கூட நீங்கள் வந்து டென்ஷன் ஆகிடுவீங்க. சனி பார்வை.
வேலை பார்க்குற இடம், வீடு, சொந்த பந்தம், எங்கே போனாலும் சரி, எந்த இடத்துலையும் டென்ஷனாக தான் இருப்பீங்க. கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கிங்க. அதனால் என்ன, பிபி சுகர் தான் ஏறும். டென்ஷனால் விரோதம் தான் வளரும் ஒழிய, கோபம் அதிகமரித்து அதிகமாச்சுன்னா விரோதங்கள் வளரும். நண்பர்கள் கூட கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, விரோதியாக மாறிடுவாங்க. மாறக்கூடிய சூழ்நிலை வரும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் கூட போகும். ஒரு சிலருக்கு அசிங்கங்கள், அவமானங்கள் கூட ஏற்படலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்றோம், கௌரவம் புகழ் அந்தஸ்துன்றோம். சனி பார்த்தா அப்போ புகழ் மங்கும், அதாவது எதாவது டேமேஜ் ஆகும், பேர் ரிப்பேர் ஆகும்னு அர்த்தம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்க போகிறார். இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் தந்தைக்கு உடம்பு முடியாமல் போகும், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், பாக்கிய குறைவு ஏற்படும். அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதிகமாக உழைக்க தேவை, உழைப்பு தேவைப்படுகிறது. இப்போ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி பாக்கிய குறைவு தான். ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்தா பாக்கிய குறைவு தான். பட் உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நல்லது செய்வாரா? எட்டுங்கிறது அசிங்க அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடங்க. அந்த இடத்துல ராகு பகவான் இருக்காருன்னா அவர் தலைவிரிச்சு ஆடுவார். அவர் வந்து ஒரு என்ன சுதந்திர நாயகன், அவர் வந்து கட்டுக்கு அடங்க மாட்டார். அவரை பொறுத்தவரையிலையும் பிரம்மாண்ட நாயகன்னே பேர் அவருக்கு. அப்போ எட்டாம் இடம் அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதாவது வெளிவட்டார பழக்க வழக்கம், வேலை பார்க்குற இடம், அறிமுகம் இல்லாத இடம், பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனு, இது போன்ற இடங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், எச்சரிக்கையாக பேசணும். தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடிக்கிட்டு வரும். நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் யாரோ ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, அந்த சண்டைக்கு உங்களை விட்னஸ் ஆக்கிடுவாங்க, உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு உங்களை கூப்பிட்டு போவாங்க. இது தேவையா? அதனால் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும். சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க. மற்றபடி இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ச நல்ல ச ஓரளவுக்கு சாதிப்பீங்க. தொழில்துறை, உத்தியோகத்துறையில் சாதிப்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக சாதிப்பீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திருப்புமுனை ஏற்படும், சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் நம்ம சொன்ன சில பிரச்சனைகளும் ஏற்படும். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு ஆண்டாகத்தான் அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.